ரெண்டு நாளாகமம் அதிகாரம் ரெண்டு வசனம் ஆறு. வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொள்ளக்கூடாதிருக்க. நம்ம ஏசப்பாவை எப்படி பார்க்குறோம்? நம்ம வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்த்துட்டு ஏசப்பாவை அதுக்கு கூட கம்பேர் பண்ணி, இதை ஏசப்பாவால் சரி செய்ய முடியாது, இல்லை இதை ஏன் ஏசப்பா என் வாழ்க்கையில் அனுமதிக்கிறாங்க, என்னை கஷ்டப்படுத்தி பார்க்குறது ஏசப்பாவுக்கு பிடிச்சிருக்கா, நான் அழுறதை பார்த்து ஏசப்பா சந்தோஷப்படுறாங்களா, என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் ஏசப்பாவை பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் நம்ம அநேக நேரங்களில் சொல்லியிருக்கிறோம். இன்னமும் நமக்குள்ள அந்த எண்ணங்கள் வருது அப்படின்னா ஏசப்பாவை நம்ம பார்க்கிற பார்வை தவறாக இருக்கிறது. நம்ம ஆராதிக்கிற தேவன் பெரிய தேவன். வானங்களும் வானாதி வானங்களும் அவருக்கு கொள்ளக்கூடாதிருக்கிறது. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் நல்ல தகப்பனா இருக்கிறார். அவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கிறது. நம்ம வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த வானத்தை நம்மளால எப்படி அளக்க முடியுமா? இல்லை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுது, எதுவுமே நமக்கு தெரியாது. அதுவே கொள்ளாத தேவனாக இருக்கிறார். நம்ம வாயால் சொல்ல மாட்டோம், ஏசப்பாவால் இதை பண்ண முடியாது, ஏசப்பா இதை பண்ண மாட்டாங்க போல அப்படின்னு நம்ம வாயால் சொல்லாட்டியும் சில விஷயங்களை நாமளே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதில் தோல்வி வந்தாலுமே அப்படியே சோர்ந்து போயிருப்போம். திரும்பவும் அதை முயற்சி எடுத்து, அதாவது அப்பாவுடைய பாதத்தில் அமராதபடிக்கு, அவரிடத்துல விசாரிக்காதபடிக்கு, அவரிடத்துல இந்த காரியத்தை குறித்து ஒப்பு கொடுக்காதபடிக்கு நாமளா ஓடிட்டே இருக்கோம் பாருங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவரால் அது முடியலை, முடியாது போல அப்படின்னு நம்மளே நம்மளை நினச்சிக்கிறோம். நான் முயற்சி செய்து இதை நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு நம்மளை நாமளே நம்புகிறோம். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன். அவர் பெரியவர். நீங்கள் போயிட்டு இருக்கிற இந்த பாதையை காட்டிலும் அவர் பெரியவர். உங்கள் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை காட்டிலும் அவர் பெரியவர். இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கிறத விட இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி சோர்ந்து போகிறத விட ஏசப்பா, இப்படி ஒன்று நடக்குதே, இதுக்கு நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க, நான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு அவரிடத்துல விசாரிக்கும்போது, ஏசப்பா கிட்ட கேட்கும்போது அவர் அதை குறித்ததான தெளிவை நமக்கு தருவார். நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அமைதியாக இருக்க சொல்லுகிற இடத்துல நம்ம அமைதியாக இருந்து தான் ஆகணும். இதை செய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை செய்து தான் ஆகணும். அவரை நம்பி நடக்கிற உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்தது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்திருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு நாம் இமேஜின் பண்ணலாமா? இப்போ நம்ம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நமக்கு விரோதமாக சாத்தான் வந்து நமக்கு மேலே ஒரு சர்ப்பத்தை போல வந்து நிற்கிறான். நம்ம தலைக்கு மேலே அப்படியே வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன நினைக்கணும்னா, அதை காட்டிலும் ஒரு பெரிய தேவனை நான் ஆராதிக்கிறேன், உன்னை விட பெரியவராக இருக்கிறவரை நான் வர்ஷிப் பண்ணுறேன், அவர் என் கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல சொல்லணும். இதே மாதிரி தான் உங்களுக்கு விரோதமாக பிரச்சனைகள் எழும்பி வருது, அலைகளை போல உங்களை மோதி அடிக்க வருது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும்? இதை காட்டிலும் என் இயேசு பெரியவர், நான் ஆராதிக்கிற என் தேவன் வல்லமை உள்ளவர்னு நீங்கள் சொல்லணும். என் அப்பா ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த அலைகள் அமிழ்ந்து போகும், இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிற இடமே தெரியாம போயிடும். சர்வ வல்லமை உள்ள தேவனை தான் நான் ஆராதிக்கிறேன். இது என் வாழ்க்கையில நடக்குதுன்னா என் அப்பா அறியாம நடக்காது, என் அப்பா அனுமதிச்சனால தான் நடக்குதுன்னு நம்ம சொல்லும்போது ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் பிள்ளைக்கு என்னை பற்றி தெரியுது, என் பிள்ளை என்னை அறிஞ்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு விரோதமாக என்ன வந்தாலும், ஒரு விபத்து, ஆபத்து என்ன வந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் ஏசப்பாவை மகிமைப்படுத்தணும். இந்த இடத்துல ஏதோ எல்லாமோ நடந்திருக்க வேண்டியது, ஆனால் இப்படியே போயிடுச்சு, அது ஏசப்பாவுடைய கிருபை, ஏசப்பா என் மேலே வைத்த தயவு அப்படின்னு சொல்லணும். ஏதோ ஒரு பெரிய ஒரு காரியம் நடந்திருக்க வேண்டியது, ஆனால் இந்த சின்னதோட ஏசப்பா என்னை தப்பிக்க வைத்தாரே, அதற்காக நன்றின்னு சொல்லணும். ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிற பார்வை இன்னையிலிருந்து மாறட்டும். ஏசப்பா இதை இன்னைக்கு நமக்கு கற்றுத்தராங்க. என்ன நடந்தாலும் அதை பாசிட்டிவாக பாருங்க, அதை பாசிட்டிவாக பேசுங்க. ஏசப்பா என் கூட இருக்கிறாங்கன்னு உங்கள் வாயினால் அறிக்கையிட்டுட்டே இருங்க. இது நன்மைக்கு ஏதுவாக தான் மாறும். நான் ஏசப்பாவோட பிள்ளை இல்லை, என் அப்பா பெரிய தேவன்ல, இதை காட்டிலும் என் அப்பா பெரியவர்ல, இது என்னை சேதப்படுத்தாது, இதனால எந்த பிரச்சனையும் வராது. இப்படி பாசிட்டிவாக பேச போகிறோம். இன்னிலிருந்து நமக்குள்ள ஒரு மாற்றம் வரட்டும்.
பாசிட்டிவாக பார்க்க போகிறோம், பாசிட்டிவாக பேச போகிறோம், எல்லாவற்றையும் பாசிட்டிவாகவே நினைக்க போகிறோம். ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாங்க, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் பெரிய தேவன். நீங்கள் போயிட்டுருக்கிற அந்த பாதையை காட்டிலும் அவர் பெரியவர். குழப்பமான ஒரு நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்கல்ல, அந்த குழப்பத்தை தெளிய பண்ண தேவனால் கூடும். பாசிட்டிவாக நினைங்க. நீங்கள் போயிட்டுருக்கிற அந்த பிரச்சனைகளை ஏசப்பா செய்கிறத செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. நாம் என்ன செய்யணும்? இன்றைக்கி ஏசப்பா கற்றுக் கொடுத்த மாதிரி நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய நினைவுகள் எல்லாமே இயேசுவின் நாமத்தினால பாசிட்டிவாக மாறட்டும். கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்கிற தைரியம் உங்களுக்குள்ள வரட்டும். அவர் பெரியவர் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வரட்டும். நீங்க விசுவாசிக்கிறபடியே உங்க வாழ்க்கையில அவர் பெரியவராக இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.